Sindhu Bhairavi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சஞ்சய் வந்து ஆறுமுகத்தை அடித்ததுனால ஆறுமுகத்துக்கு அன்கான்ஷியஸ் ஆகிடுது. ஆறுமுகத்தை வந்து அவங்களால வந்து காண்டாக்ட் பண்ணவே முடியறதில்ல. இப்போ உடனே பைரவி எல்லா விஷயமும் அரேஞ்ச் பண்ணிட்டு, சஞ்சய் எதுக்காக இப்படி நீ பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையை இப்போ என் புருஷனை வெளியே கொண்டு வான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே வந்து சஞ்சயும் வந்து வெளியே விடுறாங்க. அப்போ ஆறுமுகம் அன்கான்ஷியஸில் இருக்கிறத பார்த்ததும் ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன தைரியத்தில் நீ இப்படியெல்லாம் பண்ண, ஏன் இப்படி பண்ண, அவர் பாரு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்காருன்னு சொல்லிட்டுன்றாங்க. பைரவி நீ படித்த பொண்ணு தானே, போலீஸ் போலீஸ் கஸ்டடியில் இருந்தால் இப்படியெல்லாம் தான் தண்டனை கொடுப்பாங்கன்ற விஷயம் ஏன் உனக்கு என்ன தெரியாதா? தெரியாத மாதிரி கேள்வி கேட்குற. அவன் தப்பு பண்ணியிருந்தா அதுக்கு தண்டனை கொடுக்கலாம், எந்த தப்பும் பண்ணாத அவனுக்கு ஏன் தண்டனை நீ கொடுக்கணும், எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. நீ உன்னுடைய புருஷன் சொல்லிட்டு அவனுக்கெல்லாம் வக்காலத்து வாங்காத, நான் யாருக்கும் அப்படி வக்காலத்து வாங்கணுன்ற அவசியம்லாம் எனக்கு கிடையாது, நீ பண்ணியிருக்கிறது ரொம்பவே அநியாயம், இதுக்கான தண்டனை உனக்கு கண்டிப்பாக கிடைச்சாகும்னு சொல்லிட்டு பைரவி வந்து ஆறுமுகத்தை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ ஆறுமுகத்தோட மனசை பைரவி புரிஞ்சுப்பாங்களா, ஆறுமுகமும் பைரவி சேர்ந்து வாழுவாங்களா இல்லைங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.